வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியலில் மீனா என்ன சொன்னாலும் அதை சரியென்று செய்யும் முத்துவின் அலப்பறைக்கு ஒட்டுமொத்தமாக ரோகினி முடிவு கட்டிவிட்டார். அதாவது தனக்கு குழந்தை பிறக்குமா பிறக்காதா என்பதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் கிருஷை பார்த்து கொஞ்சம் பழகியதும் கேட்க யாரும் இல்லை தான் எடுத்து வளர்க்கலாம் என்று ஓவராக அன்பை காட்டிவிட்டார் மீனா. அதே மாதிரி மீனா என்ன சொன்னாலும் சரி என்று கிரிஷை தத்தெடுத்துக் கொள்ளலாம் என்று முத்துவும் சரி என்று சொல்லிவிட்டார். ஆனால் இதை பற்றி கிரிஷ் பாட்டி என்ன நினைக்கிறார் என்று கொஞ்சம் கூட யோசிக்கவில்லை. தொடர்ந்து கிரிஷின் பாட்டியை வற்புறுத்தும் விதமாக முத்து மற்றும் மீனா ஓவராக டார்ச்சர் பண்ணினார்கள். அதனாலதான் வீட்டில் கொலு வைத்திருக்கிறது என்று வலுக்கட்டாயமாக கூட்டிட்டு வந்தார்கள். ஆனால் கிரிஷ் பாட்டி வருவதற்கு முன் ரோஹிணிக்கு போன் பண்ணி முத்து மற்றும் மீனா வீட்டுக்கு வந்து என்னை வற்புறுத்தி கூப்பிடுகிறார்கள், நான் எவ்வளவு மறுத்தாலும் என்னை கூட்டிட்டு போக வேண்டும் என்று விடாப்பிடியாக இருக்கிறார்கள் என தகவலை சொல்லிவிட்டார். உடனே இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும் என்று ரோஹிணி அந்த நொடியில் ஒரு பிளானை போட்டுவிட்டார். அந்த வகையில மீனா மற்றும் முத்து சொன்னபடி அவர்களுடன் கிளம்பி வீட்டுக்கு வா, வந்ததும் கிடைக்கும் சந்தர்ப்பத்தில் அவர்களை அவமானப்படுத்தி பேசும் விதமாக பேசிவிட்டு சண்டை போட்டு இனி கிரிஷ் பக்கத்தில் அவர்கள் வராதபடி நீ அசிங்கப்படுத்திவிட்டு பேசிடு என்று பக்காவாக பிளான் போட்டு கொடுத்து விட்டார். அதன்படி கொலு பூஜை நடந்து கொண்டிருக்கும் பொழுது முத்து மற்றும் மீனா கிறிஸை தன் மடியில் வைத்துக் கொண்டு அவர்கள் பிள்ளை போல் பேசிக்கொண்டு தத்தெடுப்பதை யதார்த்தமாக சொல்லிவிட்டார்கள். இதை பார்த்து ரோகினி அம்மாவுக்கு சிக்னல் கொடுத்துவிட்டு சண்டை போட சொல்லிவிட்டார். உடனே ரோகினி அம்மா, என் பிள்ளைக்கு நான் இருக்கிறேன், அவனுடைய அம்மா இருக்கிறார், எதுக்கெடுத்தாலும் தத்தெடுக்கிறேன் என்று அனாதை பிள்ளை மாதிரி பேச வேண்டாம், இனி அங்க விஷயத்துல தலையிட வேண்டாம், ரொம்ப ஓவராக போறீங்க என்று வாய்க்கு வந்தபடி திட்டிவிட்டு கிரிஷை கூட்டிட்டு போய்விட்டார். இதனால வீட்டில் இருப்பவர்கள் முன் அவமானப்பட்ட மீனா மற்றும் முத்து எதுவும் பேச முடியாமல் தலை குனிந்து போய்விட்டார்கள். இதை நினைத்து மாடியில் மீனா அழுது கொண்டு முத்துவிடம் புலம்புகிறார். முத்து எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் மீனா கேட்காமல் அழுது கொண்டே இருக்கிறார். இதை பார்த்த விஜயா மற்றும் ரோஹிணி ஜாடுமடியாக மீனாவை மட்டம் தட்டி பேசி இன்னும் அதிகமாக காயப்படுத்தி விட்டார்கள். இதற்கிடையில் ரோஹிணி வித்யா வீட்டுக்கு போகிறார். ஏனென்றால் அங்கேதான் ரோஹிணி அம்மா மற்றும் கிரிஷ் இருக்கிறார்கள். ரோஹிணி வந்ததும் கிரிஷ் பாட்டி முத்து மற்றும் மீனாவை ரொம்பவே காயப்படுத்தி பேசினது நினைத்து ஃபீல் பண்ணுகிறார். ஆனால் ரோஹிணி இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை, இப்பொழுதுதான் எனக்கு மனது திருப்தியாக நிம்மதியான தூக்கம் வரும், எதுக்கெடுத்தாலும் நான் தத்தெடுக்க போகிறேன் என்று மத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைத்த முத்து மற்றும் மீனாவுக்கு இது தேவைதான், இனியாவது என் பிள்ளை விஷயத்தை தலையிட மாட்டார்கள், அதுவரை எனக்கு நிம்மதி என்று அம்மாவிடம் பேசி ஆறுதல் பண்ணிவிட்டு போகிறார். இதனை அடுத்து முத்து மீனாவை கூட்டிட்டு அவருடைய அம்மா வீட்டுக்கு போகிறார். போனதும் நடந்த விஷயத்தை சொல்லி ஃபீல் பண்ணுகிறார். அத்துடன் அங்கே வந்த சத்யா அழுது கொண்டே என்னால் இனி காலேஜில் எக்ஸாம் எழுத முடியாது என்று சொல்கிறார். உடனே மீனா ஏன் என்னாச்சு என்று கேட்கும் பொழுது நான் காலேஜுக்கு சரியாக போகாததால் என்னால் எக்ஸாம் எழுத முடியாது என்று சொல்லிவிட்டார்கள் என சொல்லி அழுகிறார். இதை பார்த்து முத்து சத்யாவுக்கு ஆறுதல் சொல்லும் விதமாக பேசி நீ கண்டிப்பாக எக்ஸாம் எழுதுவ, அதுக்கு நான் பொறுப்பு என்று மச்சானுக்கு அதிக அளவில் ரிஸ்க் எடுத்து காலேஜில் பேச போகிறார். அந்த வகையில சத்யா மற்றும் முத்துவின் பாசத்தை பார்த்த மீனா ஆனந்த கண்ணீர் வடித்து விட்டார். ஆனால் இதற்கிடையில ரோஹிணி இன்னும் என்னென்ன தில்லாலங்கடி வேலை பார்க்க போகிறாரோ, முத்துவுக்கு எந்த அளவுக்கு பிரச்சனை வரப்போகுது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.